Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பெல்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையை கட்டி அணைப்போம், சிறப்பு பரிசுகளை பரிசு வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற சேரும் சேருக்குட்டி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோஜா குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாங்களா, கருமணிய நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, களம் காளைக்கா
வீரர்களே இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசுகளை பல விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆட்டுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் பில்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற மேலூர் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சேருக்குடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோஜா குழு வீரர்கள். சீட்டியடிகள், கைதட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வருகின்ற பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சி கே மங்கலத்திலே திருவாடானை மத்திய ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சி கே மங்கலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து வருகின்ற ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆப்பிராய் திரு மணி அம்பலம் நினைவாக முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சரவேலி ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சனவேலியிலே ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். வருகின்ற நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் வண்டலிலே மாபெரும் வடமாடு திருவிழா வருகின்ற ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொடிக்குளத்திலே தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இரவு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இரவிலே வடமஞ்சுவிரட்டு விழா பசும்பொன் கொடிக்குளத்திலே நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியா பில்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சிஅம்மன் ரோஜா குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையில நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொடுத்தேறி தன் வீரத்தை நிரூபிக்க வருகின்ற காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்க,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
பில்லா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
சென்னகரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பழனி.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பில்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் பிள்ளையார் ஏந்தல் மாவீரர் கரண் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் திருவாதானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையார் ஏந்தல் ஐயனார்கள் தங்களை தயாரிலே வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஏ உடுப்பா
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட அந்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் கே பில்லாம்பட்டி கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு
அப்ப வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, டைம் ஸ்டாப் பண்ணிடலாம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வருகின்ற இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டின் தலைநகர் ஏனாதி தாய் கிராமத்திலே மாபெரும் காளைகளை சிறப்பான காளைகளும் சிறப்பான வீரர்களும் பங்கு பெறும் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தாய் கிராமம் ஏனாதி கிராமத்திலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல வேங்கைக்கா என்ற வீரம் அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு எஸ் எம் சாமி டிராவல் சார்பாக எஸ் எம் சாமி டிராவல்ஸ் உரிமையாளர் குருப்புளி சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிபிஐ கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றிய பில்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. பாண்டிய மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த மீனாட்சியம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா? மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்த பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று நிகழ்ச்சிகளுக்கு தாக்கோ தினேஷ் மற்றும் சா முடியப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து கிராம் வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தாக்கோ தினேஷ் எஸ் எம் முடியப்பன் சார்பாக ஐந்து கிராம் வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று நிகழ்ச்சிகளுக்கு தீர்த்தாங்குன்றா பி முத்துக்குமார் மற்றும் P Rajkumar, P M R travels உரிமையாளர் financial service R S Mangalam சார்பாக இரண்டு கிராம் வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று நிகழ்ச்சிகளுக்கு குருப்புளி எஸ் பி கில்லர் மாட்டினுடைய உரிமையாளர் வி கே சுப்பிரமணிய தேவர் அவர்கள் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் கேடயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அனைத்து மாட்டிற்கும் சுழல் கோப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்ற வடகலூர் ஊராட்சி மன்ற தலைவர் இளங்குளம் எஸ் கண்ணன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே கொடான நன்றிகளை உண்டாக்கிக் கொள்கின்றார். அனைத்து மாட்டுகளுக்கும் கட்டில் வழங்கிய துளசி நாச்சியார் ஐயப்பன் பாத்திர கடை சி கே மங்கலம் அன்பு உறவுகளுக்கும் கொடான கொடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார். அனைத்து மாட்டுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நடராஜன் முனீஸ்வரர் முனீஸ்வரர் குடும்பத்தார்கள் இழுப்பக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் கொடான கொடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்றார். காக்கி சட்டையோடு கம்மா கரையிலே காத்து நிற்க கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்டு நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்ற வருகின்றிருக்கின்றார் தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த திருவாடானை காவல்துறை அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
வைகை கரையிலே நீராடி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை பாதம் தொட்டு அந்த மீனாட்சி அம்மனின் ஆசியோடு மதுரை கொண்ட கருப்பண சாமி குதிரை கொண்டு வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய பில்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர பரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய பில்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சியம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது மருது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா. அந்த ஆதி ரத்தினேஸ்வரர் புகழ் ஓங்கிடா. சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. திருவாடானை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையாரேதல் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய பீலாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோஜாபுரம் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா வருகின்ற பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற மயிலூரணியிலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மயிலூரணி மண்ணிலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்து நிமிடம்.
காண்போர் கண் சிதற, ஆடுவோர் முகை சிதற. கடைசி ஐந்து நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமரத்தி வேலாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மீன மீனாட்சி அம்மன் புகழுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த பில்லா பட்டிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினா சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய பில்லாப்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மா நாங்களும் கலத்தவர் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி ரோஜா வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். மாட்ட மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருங்க, இப்ப மாட்ட விட்டுருக்கா. காயப்பட்ட பஸ் எடுத்துட்டு போங்க. மாட்ட விட்டுருக்கா.
கவனம் இறங்குன.
கவனம் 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 கவனம். நடந்து முடிந்த சுற்றிலே சென்னகரப்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பூ குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். அருமையான ஒரு வளர்ப்பு, நல்லா ஜோரா கைதட்டலாம். அப்போ மாட்டுக்காரங்க வந்துட்டு போய் அங்கே எடுத்துட்டு கூடாது, இங்க வந்து போங்க. சும்மா அங்கே கத்திட்டு போங்க. வாங்க.